நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி top twenty four செய்திகளுடன். எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளமை தொடர்பாக சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பில் ஈடுபட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், வாராந்த உறுப்பினர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள். அதனை நாம் அலட்டிக் கொள்ளப் போவதில்லை என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
உண்மையிலேயே இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டா இப்போ உண்மையிலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும். இப்போ நாங்கள் கேபினட் எம்பி, கேபினட் அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கிறோம். அப்போ இது போலீஸ் பாதுகாப்பு எடுக்காத காரணம் வேறு எதுவும் இல்லை. உண்மையிலேயே நாங்கள் எங்களுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. நாங்கள் மக்களுக்காக தான் செயல்படுகின்றோம். அதனால் நிச்சயமாக எங்களுக்கு இந்த பாதுகாப்பு என்பது மக்கள் என்கின்ற அரணை எங்களுக்கு தேவையாக இருக்கின்றே தவிர வேறு அரண் போலீஸோ இராணுவமோ எங்களுக்கு தேவையில்லைங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். அது நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய எல்லாருமே, எங்களுடைய அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட முன்னர் எடுத்துக்கொண்டால் பெரிய மலை போன்று பெரிய பாதுகாப்பு இருந்தால் அது எல்லாத்தையும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இன்னும் கூட இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள், முன்னாள் முன்னைய ஜனாதிபதிகள் இவர்கள் இன்னமும் பாதுகாப்பு போதாது போதாது என்று கூக்குரல் விடுகின்ற கே பேச்சுக்கள் இன்றைக்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் அவர்கள் கூக்குரலுக்கு ஓரளவு செவிமடுத்து ஏனோ ஏனோ தானோ என்று இருக்கின்றவர்களுடைய பாதுகாப்புக்கு ஏதோ ஒரு சில வேலைகளை செய்து வருகின்றோம் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், எவ்வாறு இவர்கள் நடந்து கொண்டார்கள் நடக்கின்றார்கள் என்பது. அந்த வகையில் நாங்கள் அது அது சம்பந்தமாக பெரிதாக அலட்டிக்கொள்ளப் போவது இல்லை என்பது தான் நாங்கள்.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ இன்று மீண்டும் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்படவுள்ளார். பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் வைத்து நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ச பின்னர் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டார். சுமார் நான்கு மணத்தியால வாக்குமூல பதிவின் பின்னர் கொழும்பு புதுக்கடை மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் அதன்போது உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டதில் ஜனாதிபதியோ அல்லது பாதுகாப்பு அமைச்சரோ எந்த தலையீட்டையும் மேற்கொள்ளவில்லை என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
பெல்மதுளை பகுதியில் பத்தொன்பது வயது மாணவர் ஒருவருக்கு மதுபானத்தை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் இன்று நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்படவுள்ளார். மதுபானத்தை அருந்திய குறித்த மாணவர் ககவத்தை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெல்மதுளை நகரில் மகிழுந்து ஒன்றில் வந்து இறங்கிய பத்தொன்பது வயது மாணவன் மீது சந்தேகம் ஏற்பட்டதால் அவரை குழு ஒன்று விசாரித்துள்ளது. இதன்போது அவர் மதுபானம் அருந்தியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மகிழுந்துக்குள் இருந்த மற்ற நபரும் மதுபோதையில் இருந்துள்ளார். குறித்த குழு மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் அவர் மாணவனின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என தெரிய வந்துள்ளது. அந்த குழுவினர் மேலதிக வகுப்பு ஆசிரியரை தாக்கியுள்ளனர். பின்னர் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதல் தவணை இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி முதலாம் தவணை மூன்று பிரிவுகளாக நடைபெற உள்ளதோடு அதில் முதல் கட்டம் இன்று தொடக்கம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறும். முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையிலும், மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலும் நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் உரிமை என்ற வகையிலும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் அரசு சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள அரசு சேவையில் பிரஜைகள் திருப்தி அடையவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்க சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக பிரஜைகளுக்கு வினைத்திறனான சேவையை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதத்திற்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பொன்றை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும் தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான இயலுமை இல்லை எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். வசீம் தாஜுதீன் கொலை, லசந்த விக்ரமதுங்க கொலை, ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட காணாமல் ஆக்கப்பட்டமை உள்ளிட்ட கடந்த காலத்தில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பான முடிக்கப்படாத விசாரணைகளை மீள தொடங்கியுள்ளதாகவும் அவற்றை எந்தவிதமான அரசியல் தலையீடுகளுமின்றி மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்வதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
பல அரசு நிறுவனங்களில் மொழிக் கொள்கையை கையாள முடியாமல் போயுள்ளதாக இலங்கை மொழிபெயர்ப்பு சேவைகள் சங்கத்தின் செயலாளர் சுஜிதேஸ் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அரச கரும மொழிகள் திணைக்களத்தில் மொழிபெயர்ப்பாளர்கள் தட்டுப்பாடு காரணமாக இந்த நிலை உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது நாடளாவிய ரீதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து மொழிபெயர்ப்பாளர்கள் மாத்திரமே காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு சேவையிலும் தற்போது சிங்கள தமிழ் மற்றும் தமிழ் சிங்கள மொழிபெயர்ப்பை மேற்கொள்ளும் முப்பத்தைந்து அதிகாரிகள் மாத்திரமே என அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள, தமிழ், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் சுமார் எழுநூறு மொழிபெயர்ப்பாளர்கள் காணப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரச மொழி சிங்களம் தமிழாக காணப்பட்டாலும் கூட இதுவரையில் எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் சிங்களம் தமிழ் மொழிபெயர்ப்பு இளங்கலை பட்டம் கூட இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புலமை பரிசில் பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள் திருத்தங்களை இன்று முதல் பிப்ரவரி ஆறு வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெறுபேறுகளை மீள் பரிசீலனைக்காக இணையவழி முறைமையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்காக பென்சில் மற்றும் வர்ண பூச்சுகளை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் தரம் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். பென்சில் மற்றும் வர்ண பூச்சுகளை தயாரிப்பதற்காக வெவ்வேறு ரசாயனங்களும் உலோகங்களும் பயன்படுத்தப்படுகின்றன என கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்தியர் மஹிந்த விக்ரமராட்சி தெரிவித்துள்ளார். அவற்றை கொள்வனவு செய்யும் போது இந்த விடயம் தொடர்பில் பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் நான்காயிரத்து நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கம்பகா மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அந்த மாவட்டத்தில் அறுநூற்றி பதினான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மன உளைச்சலுக்குள்ளான வயோதிப பெண்ணொருவர் தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே தீ வைத்து உயிரிழந்துள்ளார். சுன்னாகம் கிழக்கு குமாரசுவாமி புலவர் வீதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு மங்கள நாயகி என்ற வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணின் பிள்ளைகள் வேலைகளுக்கு செல்வதனால் அவர் பெரும்பாலான நேரங்களில் தனிமையில் இருந்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிய நிலையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டுக்கு அருகேயுள்ள வாழை தோட்டத்துக்கு சென்று மண்ணெண்ணெயை தன் மீது ஊற்றி தீமூட்டி உயிரை மாய்த்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்சவை கைது செய்யும் போது ஏன் கைவிலங்கு போடவில்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் வகையில் கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை என போலீசார் தெளிவுபடுத்தியுள்ளனர். போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மடதுங்க விளக்கம் அளிக்கையில் சந்தேக நபரின் நடத்தையின் அடிப்படையில் கைவிலங்கு போடுவதா இல்லையா என்பதை அந்த நேரத்தில் கடமையில் இருக்கும் அதிகாரி தீர்மானிப்பார் என்று கூறியுள்ளார். இதேவேளை யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் அந்த புகைப்படம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலோ அல்லது போலீஸ் உத்தியோகத்தரோ எடுக்கப்பட்டதில்லை என பேச்சாளர் தெளிவுபடுத்தியுள்ளார். அரசாங்கத்துக்கு முடியாமல் போனால் ranil விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்று எப்படியாவது மீட்டி தருவார். அதற்கான இயலுமை அவரிடம் இருக்கிறது. என்றாலும் நாட்டின் தற்போதைய நிலைமைக்கு நாங்கள் காரணமில்லை. ranil விக்ரமசிங்க நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்லும் போது நாட்டு மக்களே அவரை தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பினார்கள் என ஐக்கிய மக்கள் தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கண்டியிலிருந்து எல்லக்கு உடரட்ட மெனிக்கே புகையிரதத்தில் செல்வதற்காக இணையத்தினூடாக முன்பதிவு செய்யப்பட்ட ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுமதியான இரண்டு மூன்றாம் வகுப்பு பயணச்சீட்டுகளை இருபத்தி ஏழாயிரம் ரூபாவுக்கு வெளிநாட்டு பெண்கள் இருவருக்கு விற்பனை செய்ய முற்பட்ட நபரொருவர் கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். போலியாக கைது செய்து விளக்கமறியலில் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம். ஆகவே செய்வதை முறையாக செய்யுங்கள் என்று அரசாங்கத்திடமும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடமும் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். சட்டத்தின் பிரகாரம் கைதுகள் இடம்பெறவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி காரியாலயத்தின் பங்காளி கட்சி தலைவர்களுடன் சனிக்கிழமை மாலை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் கலைப்பீட பீடாதிபதி ரகுராம் அவர்கள் பதவி விலகியமை தொடர்பான ஊடக சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டு முப்பது மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினரால் மேற்கொள்ளப்படும் இவ் ஊடக சந்திப்பானது மாணவர்களுடைய நலன்களையும் நிர்வாகம் சார் விடயத்தன்மைகளையும் சமூகம் சார் பொறுப்புகளையும் முன்னிறுத்தி ஊடகங்களின் வாயிலாக இந்த விடயம் சமூகத்திற்கு சென்றடைய வேண்டும் என்ற சிந்தனையோடு நோக்கத்தோடு முன்னெடுக்கப்படுகின்றது. மேற்படி இவ் ஊடக சந்திப்பினை நாங்கள் மேற்கொள்வதற்காக பிற இரண்டு பிரதான காரணங்கள் முன்னிறுத்தப்படுகின்றது. முதலாவது காரணம், கடந்த மூன்று நாட்களாக பேசுபொருளாக்கப்பட்டு வரும் மாணவர்களுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சார்ந்த விடயங்கள் தொடர்பானது ஒன்று. இரண்டாவது, நேற்றைய தினம் பிற்பகல் ஏழு மணியிலிருந்து இன்று வரை சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக கொள்ளப்படும் கலைப்பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் அவர்களுடைய பதவி விலகல் தொடர்பான விடயம். மேற்படி இரண்டு விடயங்களினையும் அடிப்படையாக கொண்டுதான் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்றைய தினம் தங்களுடைய ஊடக சந்திப்பினை மேற்கொள்கின்றது. மேற்படி இரண்டு விடயங்கள் தொடர்பாக கலைப்பீட சார்ந்தும் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் சார்ந்தும் இரண்டு பிரதான விடயங்கள் காணப்படுகின்றது. அந்த இரண்டு பிரதான விடயங்களை நாங்கள் இன்று முன்வைக்கின்றோம். இந்த விடயங்கள் எவ்விதமான கருத்து சிதைவின்றி திரிவுபடுத்தலின்றி ஊடகங்களின் வாயிலாக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அதற்கான முழுமையான நம்பிக்கையையும் ஊடகங்கள் மீது நாங்கள் கொண்டிருக்கின்றோம். இவ்விரு விடயங்களுள் இரண்டாவது விடயமானது முதலாவது விடயத்திற்கான காரணமாக இருப்பதால் காரண காரியத்தின் அடிப்படையில் இந்த இரண்டு விடயங்களையும் ஒருமித்து நோக்குவதை ஒருமித்து நோக்குவது கலைப்பீட மாணவர் ஒன்றியம் விருப்பிக் கொள்கின்றது. மாணவர் ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக நேற்று வரை கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினால் எவ்விதமான கருத்துக்களும் எவ்விதமான பதில்களும் அளிக்கப்படவில்லை. இது தொடர்பான விளக்கத்தினை நாங்கள் கூற முற்படுகின்றோம். இவ் இவ்வொழுக்காற்று நடவடிக்கை என்பது பேரவையினால் முடிவெடுக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்ற ஒரு விடயம். ஆகவே நேற்றைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பேரவை கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டு அந்த பேரவை கூட்டத்தின் முடிவில் ஏற்பட்ட சில நிகழ்வுகளின் வாயிலாக எங்களால் பல விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த விடயங்களின் அடிப்படையில் தான் ஒரு முறைமை அடிப்படையில் ஒரு நிர்வாகத்தினுடைய ஒரு பொறிமுறைக்கு உட்பட்டு தான் இந்த கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இந்த ஊடக அறிக்கையை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது.
அபிவிருத்தி லொத்தர் சபையின் அதிகாரிகளுக்கும் விற்பனை முகவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக அபிவிருத்தி லொத்தர் சபையின் தலைவர், சிறப்பு விருந்தினராக அபிவிருத்தி லொத்தர் சபையின் பொது முகாமையாளர், சந்தைப்படுத்தல் பொது முகாமையாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது அபிவிருத்தி லொத்தர் சபையின் தலைவர், பொது முகாமையாளர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு அதிகாரிகளுக்கும் விற்பனை முகவர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
ஒரு சாதாரண அரச உத்தியோகத்தர் இருவர். ஆனால் அவரது விடாமுயற்சி முதல் முதலாக மூன்று கோடி இருபத்தாறு லட்சம் ரூபாக்கள் ஏழு பன்னிரண்டு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலில் மாவா போதைப்பாக்கு எச்சில் துப்பல்கள் பரந்து காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அமைந்துள்ள பரமேஸ்வரன் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பிரதான நுழைவாயிலில் இவ்வாறு மாவா போதைப்பாக்கு துப்பல்கள் பரந்து காணப்படுகின்றன. ஆலயத்திற்கு செல்வோரையும் பல்கலைக்கழகத்திற்கு அவ்வழியால் செல்வோரையும் அருவருக்க வைப்பதாக உள்ளதோடு சுகாதாரத்திற்கும் தீங்கு விளைவிப்பதாக உள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகத்தினர் உரிய கவனம் எடுத்து ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பாதையினை சுத்தப்படுத்தி தருமாறும் குறித்த பிரதேசத்தில் போதை பாவனையை கட்டுப்படுத்துமாறும் சமூக அமைப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளன.